இந்த காணொலியில் நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, கட்டிட அனுமதி பெறுவதற்கான சுய சான்றிதழ் விண்ணப்பத்தை வந்து எப்படி விண்ணப்பிக்கிறது, எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுங்கிறத பற்றின ஒரு காணொலி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாம் இந்த இணையதளத்தோட முகப்பக்கத்தில் இருக்கிறோம். இது ஆங்கிலத்தில் இருக்கும். நாம் இப்போ தமிழுக்கு வந்து நான் மாற்றி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பற்றி லாகின் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்த வந்து நம்ம கிளிக் பண்ணால் உள்ளே போகும். இல்லை அப்படின்னாக்கா இந்த கீழே பார்த்தீங்களா லேஅவுட் விண்ணப்பம், இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம கிளிக் பண்ணாலும் இதில் வந்து நம்ம உள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ நான் லாகின்ங்கிறது நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? இது ஆங்கிலத்தில் தான் இருக்குது. தமிழ்நாடு சிங்கிள் விண்டோ போர்ட்டல், இதை நான் தமிழுக்கு மாற்றுறேங்க. தமிழுக்கு மாறிட்டுருக்கு. இருங்க, பேஜு வந்து ஓப்பன் ஆகிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இதில் வந்துடுவோம். பாருங்கள், கட்டிடத்திட்ட விண்ணப்பம் பாருங்கள். இந்த கட்டிடத்திட்ட விண்ணப்பத்தை வந்து நம்ம இதை கிளிக் பண்ணோம்னா அதே பேஜ் தான் வருது. பாருங்கள், online ppa.tn.government.in வந்துருச்சு பாருங்கள், தமிழுக்கு வந்துருச்சு. இதை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா, புதிய விண்ணப்பதாரர் பதிவு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பதிவு செஞ்சவங்களுக்காக வந்து இந்த ஒற்றை சாளர முறையில் வந்து ஒரு நம்பர் வச்சுருப்பாங்க. அந்த நம்பரை வச்சு உள்ளே போய்க்கலாம். அப்புறம் பயனர் பெயர், கடவுச்சொல்லு கொடுத்து இந்த கேப்சாவை இங்கே வந்து உள்ளீடு செஞ்சு உள்ளைன்னு கொடுத்தாக்கா அவங்க ஏற்கனவே விண்ணப்பிச்சவங்களுக்காக வந்து இந்த நம்பர் கிடச்சிடும். இப்போ புதுசாக அப்ளை பண்ணுறவங்க, பில்டிங் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க, அதுக்காக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கனாக்கா அதுக்கு வந்து நீங்கள் வந்து இங்கே புதிய விண்ணப்பதார பதிவுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம சொடுக்கணும்னா பக்கத்தில் வந்து புதிய தொழில்முறை பதிவு, தொழில்முறை பதிவு புதுப்பித்தல் இருக்குது. இது வந்து நமக்கு கிடையாது. இந்த தொழில்முறையாக வந்து இன்ஜினியர்ஸு, டாக்டர்ஸு இவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க, ஒரு ஹாஸ்டல் கட்டுறாங்க, அந்த மாதிரியான அவங்களுக்கு வந்து இதை அவங்க சொடுக்கணும். நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய விண்ணப்பதார பதிவு இருக்குது பார்த்தீங்களா, அதை நாம் இப்படி சொடுக்கிட்டு அந்த பக்கம் இப்போ வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, வந்துருச்சு. Welcome to citizen registration, it only takes a few seconds to create your account கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து தேர்ந்தெடுன்னு பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுங்கிற வந்து நீங்கள் மருத்துவரா, பொறியாளரா, இல்லை திருமதியா, தொழில்துறையா, செல்வியா, பேராசிரியர்னு இருக்குது. அதை நம்ம வந்து கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், அதை நம்ம கொடுத்துட்டு இப்போ திருன்னு கொடுக்குறேன். திருன்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல உங்கள் பெயர், இப்போ ராமசாமி இல்லை வேலுச்சாமி அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர் இருந்துச்சுனாக்கா அந்த பேரை கொடுக்கணும். அதுக்கு பின்னாடி ஏதாவது பேர் வந்துச்சுன்னா சரி ராமகிருஷ்ணன் மாதிரி இருக்கும், அது கடைசி மாதிரி இந்த பேர் இப்படி கொடுத்துடலாம். அப்போ யூசர் நேம்னு ஒன்று நீங்களே ஒன்று வச்சுக்கணும். நீங்கள் அதுக்கு எப்படி யூசர் நேம் கொடுக்கோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி நீங்கள் உள்ளிடணும். டேட் ஆஃப் பர்த்துங்க. அது மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா, ஜூலைன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி இதை செலக்ட் பண்ணிங்கன்னா வருஷங்க ஒரு மாதம் வரும். மாதத்தை நீங்கள் எந்த மாதம் அந்த மாதம் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதையே கிளிக் பண்ணிங்கன்னா வருஷங்கள் காட்டு பாருங்கள். மேலே 2024 கிளிக் பண்ணால் நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்களோ அந்த வருஷங்க வந்துடுதுல. இது பாருங்க, மேலே போய் போனீங்கன்னா இது வருஷங்க பழைய வருஷங்கள் இருக்குது. 1989, 79, 69 இப்படி மாதிரி லைனாக காட்டும். நீங்கள் அந்த மாதிரி உங்கள் எந்த பிறந்த தேதியோ அந்த பிறந்த தேதி நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுன்னு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு சொல்லி கொடுத்துக்கலாம். இப்போ எந்த மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் சொல்லி கொடுத்துக்கலாம். நான் கோயம்புத்தூர்னு கொடுக்குறேன். என்ன தாலுக்கான்னு கேட்குது. ஏதோ ஒரு தாலுக்கா நம்ம வந்து இப்போ கோயம்புத்தூர் நார்த்துன்னு நான் கொடுக்குறேன். வில்லேஜ் கேட்குது. இதில் ஏதோ ஒரு வில்லேஜ் நம்ம கொடுத்துக்கலாம். என்ன பெருநாயக்கம்பாளையம் கொடுக்குறேன் பாருங்கள். கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன கேட்குதுன்னா இதை நம்ம கொடுத்ததுக்கப்புறம் ஐடி ப்ரூஃப் கேட்குதுங்க. ஐடி ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார்னு இருக்குது. ஆதார் அட்டைன்னு கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், ஆதார் அட்டையோட நம்பர் இங்கே என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் சூஸ் ஃபைல் கொடுத்தாக்கா நம்முடைய ஆதாரோடைய விவரங்கள் கேட்க பாருங்கள். இப்போ நான் சூஸ் ஃபைல் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ கம்ப்யூட்டருக்குள்ளே வந்து என்னுடைய ஃபைல் ஃபோல்டருக்குள்ளே போயிடும். இப்போ ஆதார் கேட்கும். நம்ம ஏற்கனவே ஆதார் எங்கே செட் பண்ணி இந்த மாதிரி இதை கேட்க பார்த்தீங்களா. இது நம்ம இப்போ செட் பண்ணி கொடுத்தோம்னாக்கா அந்த இடத்துல வந்து ஆதார் வந்து நின்றும். கொடுத்ததுக்கப்புறம் வந்து கிரியேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டிங்கனாக்கா அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடும். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷாம்பிளுக்காக தான் இந்த இதை நான் எப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் உங்களோட விவரங்கள்லாம் உள்ளீடு செஞ்சு நீங்கள் ஒரு வீடு கட்டுறவங்களா இருந்தாக்கா இந்த விவரங்களை நீங்கள் உள்ளீடு செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் ஒன்று கிரியேட் ஆனதுக்கப்புறம் தான் ஃப்ளாட் டீட்டெயில்ஸு, ஜியோ டேக்கு அந்த டீட்டெயில்ஸு, அப்புறம் சைட் டீட்டெயில்ஸு, இந்த மாதிரியான லே அவுட் டீட்டெயில்ஸாக கேட்கும். ஃப்ளாட் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். அப்புறம் பேமெண்ட் டீட்டெயில்ஸு, உங்களோட டாக்குமெண்ட் அப்லோட்ஸ் இதெல்லாம் கேட்கும். அதை நீங்கள் வந்து பண்ணதுக்கப்புறம் தான் இது நீங்கள் வந்து அப்ளையே பண்ண முடியும். மேற்கொண்டு எல்லா ஆவணங்களையும் நீங்கள் வந்து PDF ஃபைலாக வந்து நீங்கள் கம்ப்யூட்டரில் வச்சுக்கோங்க, இல்லை பென்ட்ரைவில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உள்ளே போய் உட்காந்ததுக்கப்புறம் நம்ம ஒன்று கேட்டு பண்ணலான்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் ஆகும், கூடுதல் நேரம் விரயமாகும். அப்புறம் வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ண முடியாமல் போயிடும். நேர்களே, இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த என்னோடய காணொலியில் வந்து இது குறித்த விரிவான விவரங்களை வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.